Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கொடைக்கானல் ட்ரிப்பில் the heart of the Kodaikanal, நம்ம கொடைக்கானல் லேக் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கொடைக்கானல் லேக்குக்கு நாங்கள் போன ட்ரிப்பை பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். இந்த கொடைக்கானல் லேக்கு வந்து தமிழ்நாடு டூரிசம் தாங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம லேக்குக்கு போட்டிங் போகணும்னா போட்டிங்க்கான அமௌண்ட்டை நம்ம என்ட்ரிலேயே பே பண்ணிட்டு தான் உள்ளே என்ட்ரி ஆகணும். அது வந்து போட்டிங் பெட்லிங்னு ஒரு முறை பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம துடுப்பு போட்டு கூட யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஃபேமிலியாக போகும்போது எல்லாரும் துடுப்பு போட்ட போட்டில் தாங்க போகிறாங்க. ஸோ பெட்லிங் வந்து கப்புள்ஸு இந்த மாதிரி இருக்கிறவங்க, அப்புறம் சின்ன சின்ன பிள்ளைங்க ரெண்டு பேர் நல்லா ஜாலியாக பெட்லிங் பண்ணிட்டு போகிறதுக்கு, ஸோ அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போவாங்க. இதுதான் வந்து என்ட்ரி ஃபீஸ்க்கான ஸ்லிப்பு. இதை வாங்கிக்கிட்டு நம்ம உள்ளே என்ட்ரி ஆன உடனே அவங்களே நம்மளுக்கு லைஃப் ஜாக்கெட் கொடுத்துருவாங்க. இந்த கொடைக்கானல் லேக் சுற்றி மொத்தம் 8 கிலோமீட்டர் இருக்குது. இந்த 8 கிலோமீட்டரில் கிட்டத்தட்ட ஒரு 4 பிளேஸ்க்கு மேலே போட்டிங் பிளேசஸ் இருக்குது. ஸோ ஒன்று ஒன்று தனித்தனியாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம எங்கேனாலுமே நம்ம கொடைக்கானல் லேக் போட்டிங் நம்ம உள்ளே என்ட்ரி பண்ணிக்கலாம். அந்த என்ட்ரி ஃபீஸை மட்டும் பே பண்ணிவிட்டு இப்போ நம்ம உள்ளே என்ட்ரி ஆன உடனே நமக்கு லைஃப் ஜாக்கெட்ஸ் கொடுத்துருவாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு ஏற்ற சைஸும் பெரியவங்களுக்கு ஏற்ற மாதிரி சைஸும் போட்டுருவாங்க. இந்த லைஃப் ஜாக்கெட் இல்லாமல் உள்ளே போக முடியாது. கண்டிப்பாக லைஃப் ஜாக்கெட் போட்டால் தாங்க உள்ளே போட்டிங்கில் என்ட்ரி பண்ண விடுவாங்க. ஸோ இது ஒரு நல்ல சிஸ்டம். ஸோ நம்ம இந்த லைஃப் ஜாக்கெட்டை போட்டு உள்ளே என்ட்ரி ஆகிடுறோம். நாங்கள் வந்து துடுப்பு போட்ட போட்டு தாங்க யூஸ் பண்ணோம். எங்களுக்கும் பெட்லிங் போட் போகணுன்னு ஆசையாக தான் இருந்துச்சு. சரி, 2 பேர் மட்டும் தான் போக முடியும், நானும் என் பொண்ணு மட்டும் போகலான்னு பார்த்தாலும் முடியாது. நம்மளால் அவ்வளோ நேரம்லாம் பெட்லிங் பண்ண முடியாது. பெட்லிங்க்கு வந்து 30 மினிட்ஸ் கொடுக்குறாங்க. துடுப்பு போட்டுக்கு வந்து 20 மினிட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் 30 மினிட்ஸ் வச்சு நம்மளால ப்ரெஸ் பண்ண முடியாதுல்ல. ஸோ அதனால் ஓகேன்னு ட்ராப் பண்ணிட்டேன். ஸோ அதனால் ஜாலியாக துடுப்பு போட்ட போட்லேயே போயிட்டோம். ஸோ 6 பேர் ஒரு இதுலேயும் மீதி 4 பேர் தனியாகவும் போயாச்சு. ஸோ இப்போ எப்படி நம்ம கொடைக்கானல் லேக்கில் போட்டிங் போகிற எக்ஸ்பீரியன்ஸை நம்ம இனிமேல் பார்ப்போமா?
போங்க, டைம் வேஸ்ட் ஆகுது, எக்ஸ்ட்ரா ஃபீஸ் ஆகும்.
நாங்கெல்லாம் பேக்ஸ்லயே வருவீங்களே.
ஆ okay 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 okay.
அம்மா ஸ்லோவாக போவாங்க.
ஆமா, ஸ்லோவா தான் போறாங்க.
பாப்பா அங்கே பாரு, இது ஸ்பீட் போட் இல்லை பாப்பா.
இதை பிடிக்காமலே நான் இருப்பேன். நான் பிடிக்காமலே இருப்பேன்மா.
தண்ணி பேக் எனக்கு ப்ளீஸ்.
நீ அக்கா இங்க பாரு, என் கையிலேயே காணோம்.
சோனி நோ வீடியோவா?
போட்டேன்.
ஐயோ எப்பா, நீ சாயிர சாயில அமுகுது ஒரு பக்கட்டா.
பாரு, எந்திரிச்சு போகணும். மாடி எவ்வளோ தூரம் போயிட்டோம்.
அவனை கொஞ்சம் ஒரு கண்ணு வச்சுக்கோங்க.
அவ்வளோ தூரம் போவோமா?
ம்
ஓ,
அப்போ அங்கே போடுறா கோழி. வாத்து வாத்து.
அது கோழி.
இதோ அங்கே இத்திருண்டா.
இது எங்க சயின்ஸ்ல போட்டோ வருமா? கருப்பு கலர்ல இருக்கும். இது
பேர் என்ன இங்கிலீஷ்ல என்ன கொடுத்தா?
டக் டக் இல்லடா, அதுக்கு வேற ஏதோ ஒரு பேரு.
ஆமாம், டக்கு தான். அப்புறம் என்ன வாத்துனா டக்கு, வாத்துனா டக்கு தானே.
வேற நேம், வேற நேம் அதுக்கு.
புக்கு பார்த்துருப்பேன்.
புக்கில் தான் அது இருந்துச்சு.
ஆ சாய முடியாது, சாய
லைட்டா
என்னம்மா அவங்க அவங்களே போறாங்க.
லைட்டாக சாய். ஆமாம், அவங்க அவங்களே போகிறாங்க.
அதை தான்டா சொன்னேன், அப்பா பெடல் போட சொன்னேன்.
அவங்களுக்கு நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குது, டேடாக்கு ஸ்ட்ரென்த் இல்லை.
உங்க அப்பா மிதிக்க மாட்டேன்ட்டாரா நம்மள?
அவங்க சிரிக்கிறாங்க.
ஜாலியாக அங்கே பீச்சில் அப்படியே சுற்றிட்டு இருந்துக்கலாம்.
அந்த ஃபவுண்டெயினுக்குள்ளே போகுமா வண்டி?
சும்மா
போகுமா?
ஆமாம், ஹாய் சார்.
அவரு நம்மள அப்படியே அந்த பேக் சைட்ல அப்படி காட்டுற மாதிரி.
ஆமாம், இங்கே
போகலாம் போகலாம், ஃபவுண்டைன்குள்ள போகலாம்.
ஆ
நீங்க ஒன்றும் அங்கே போகலாம். ஏன்னா இங்கே போனதான் எடுக்கும்.
பப்பு சைட்ல ஒரு சைடா புடி.
பேபி.
கண்ணாடி பொடின்னு சொன்னா நீ பரவா.
வாவ், நைஸ்.
ஸ்பீடா போகாது பாப்பா.
பப்பு சரி உட்காட்டு உட்காட்டு விடு.
ஆஹா, ஒழுங்கா உட்காரு. நீங்க அவனை புடிங்க. எனக்கு ஏன்னா ஒழுங்கா உட்காரு.
அங்கே இது ஜாக்கெட் மாதிரி தெரியல, என்னோட ஸ்கூல் பேக் மாதிரி தெரியுது. எனக்கும் தான்.
அதாவது ஹாய் ஹை ஆக்ஷன் போங்கிற அதாவது.
இங்க பாருங்க, சிகரெட் பிடிக்கிறாங்க.
அச்சோ ஐயோ, பேடு, வெரி பேட். சிகரெட் பிடிக்கிறாங்க.
You said no smoke. கண்ணு
நான் கொடைக்கானல் தான் நிறைய பேர் சிகரெட் பிடிக்கிறாங்க.
அதான் நிழலா இருக்குடா.
நம்ம கண்ணாடி அவுத்துட்டேன். கண்ணாடி ஒரு மாதிரி இருக்கு. அம்மா கண்ணாடி வேணாம்.
இந்த பாப்பு, இந்த பாப்பு,
அன்னைக்கு நம்ம போவோமா? எனக்கு வேணும் இது. எனக்கு
நான் கூட ஒரு கட்டை இருக்கு பார்த்து
ஆமா, எனக்கு வேணும்.
தெளிக்கத்தாமா செய்ய.
ஜாலியா இருக்கு, அவனை தள்ளி விடுறத.
தள்ளி போங்கிட்டு சௌசி அவன் பக்கத்தில் உட்காந்தனால என்ன ஆகும்?
வாவ், அக்கா என்ன தண்ணியா வாங்க விடுக்கா.
என்ன பெட்டிய
ஆமாம், தண்ணியை வாங்க விடுக்கா.
அப்ப இங்கதான் நீ. ஐயோ வேணாம் வேணாம், இப்ப தெளிக்க வேணாம். என்னமா இவ்வளவுதான் தெளிக்குது?
இங்கே பாரு சௌசி.
ஏடியா பாப்பாய்
அப்பா பாரு, நீ நகரு, அவனை தள்ளி விட்டு
அப்போ
முடியல.
விட்டுறத.
என்ன முடியல நடிக்குது.
கொஞ்சோண்டு கைபிடி.
என்னால முடியலமா? என்ன முடியல? கடிக்கல. டேய் கிண்டல் பேசாத. ஐயோ
கிண்டல் தான் பேசுவேன், என்ன பண்ணிடுவ நீ? என்ன பண்ணிட முடியும் உன்னால கிண்டல்
அங்க பீச் மாதிரி
அங்கெல்லாம் அவ்வளோ தெரியல, இங்க
பேசுறதுனால?
சப்பு சப்பு, அங்க மலை மாதிரி சப்பு சப்பு சப்புன்னு அடிக்குதுல.
மட்டும் ஏன் இப்படி வெயில் கொளுத்துக்கிட்டு இல்ல?
தெளிக்குதுமா? இங்க இருந்து எப்படி அங்கே தெளிச்சதுன்னா எனக்கு டவுட்.
டவுட்டை கிளியர் பண்ணி
அடுத்து அங்க போகும்போது பயங்கரமா தெளிக்கும்.
நல்லா தெளிக்கிட்டோம் மேல.
ஆ ஓகே ஓகே, ட்ரெஸ்ல தெளிச்சா கூட நான் கலக்க மாட்டேன். அதாவது அழுக மாட்டேன்.
எனக்கு ட்ரெஸ்ல தேஞ்சா கூட பரவாயில்ல, ஆனா என் மூஞ்சில தேஞ்சா அவ்வளவுதான்.
எனக்கு மூஞ்சில தெளிக்கும். உனக்கு மூஞ்சில தெளிச்சா நீ சந்தோஷம் அழுகுது.
ஏ
ஏய் ஏய், ஒழுங்கா போய் உட்கார்ல போ.
போகாதனால கொஞ்சம் நம்மளோட போயிட்டாங்க. கேமரா
குடு. என்ன கேமரா போட்டு இருக்கட்டும்.
ரக்கடு ரக்கடு ஓ.
அம்மா சுடுது கால். ஏய்
கொஞ்சம் பயமா இருக்கு எனக்கு. ஏய் அம்மா, சவுதி தமிழ்டா இருக்க சொல்லுங்கம்மா. Super super. அவங்க நம்மள விட
பப்பு உள்ள தள்ளி உட்காரு.
ஸ்பீடாக போகிறாங்களா பாப்பு? விடு, விரட்டி பிடிச்சிருவாங்க அவங்கள.
ஏய் ஜோதி சித்தி தான் அப்பப்ப கால்.
கீழே குனி, கீழே குனி பாப்பு, கீழே குனி, கீழே குனி.
கீழே குனி லைட்டா, ரொம்ப குனி.
ஆ
குடிக்க முடியாது, வேணாம், பயமா இருக்கு.
ஏன் குடிக்காத?
நான் குடிக்கிறேம்மா. சரி தாங்க, ஒன்றும் ஆகாதுல.
என்ன
ஒன்றும் ஆகாது. ஏம்மா இந்த போட்ல இந்த தண்ணியை கொண்டு வந்தீங்க?
அப்போ மேலே நிமிந்து பாரு, மேலே அண்ணாந்து பாரு, லைட்டாக கொஞ்சம் தலையை தூக்கி பாரு.
தண்ணி கேப்பன்னு தெரிஞ்சுதான் கொண்டு வந்தேன்.
இங்கே கையை பாரு, என் கையை பாரு. அப்படியே இரு. ஏய் கொஞ்சம் கீழே குனிடா, கொஞ்சம் கீழே குனிடா, கொஞ்சம் மேலே, கொஞ்சம் மேலே. ஆ that side. அப்படியே இரு, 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 அப்படியே இரு பப்பு, பப்பு அப்படியே இருடா, பப்பு அப்படியே இருயா.
நாங்கோ வேணாம்.
செல்ல குட்டி இல்லை, கீழே குனியாதடா, மேலே மட்டும் பாடுறா. இங்கே பாடுறா, அப்படியே இரு, இங்கே பாடுறா, இங்கே கை பாரு. ஆ வெரி குட். இங்கே கை பாரு. ஆ அப்படியே இரு, வெரி அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு. வெரி குட்ரா, வெரி குட், சூப்பர்ரா.
இப்போ மதியானன்றனால கூட்டம் இல்லையா?
கெத்து காமிக்கிறடா பப்பு, பப்பு கெத்து காமிக்கிறடா.
இந்தாங்கம்மா. ஐயோ ஐயோ, அம்மா, அச்சச்சோ.
இந்த
நான் சும்மா அச்சச்சோன்னு சொன்னேன்.
அப்படியே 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 அப்படியே. ஆமாம்.
டாடி செல்லு விழுந்துற போது. பக்கத்துல இருக்கவங்க ஹாய். சௌதன்யா ஹாய்.
கீழே செல்போன் வைப்பீங்களா?
ரே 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 ரா ரே ரா ரே ரா ரே ரா ரே ரா ரே.
சௌதன்யா ஹாய்.
நல்லா நாங்கள் மட்டும் தெரியுற மாதிரி ஜூம் பண்ணி எடுப்பா. நான்
டாடா அது என்னது?
நோ மூஞ்சி தெரில.
அம்மா போட்டோக்கு முகத்தை காட்டுறீங்க.
ஐயோ தண்ணி வேணும் எனக்கு.
ஆ சுடுது. ஒரு போட்டு நிற்கவா?
போகலாம் போகலாம், தெரியல.
இதுக்குதான் இந்த சேட்டையா?
ஓகே.
அட்வான்ஸ் வாங்க டக்குன்னு. ஒரு நிமிஷம் லேட் ஆனால் உங்களுக்கு 50 ரூபா கொடுப்பாங்க.
ஓ தூக்கி போடு போடு.
ஃபைனலாக போட்டிங்கை முடிச்சுட்டு லைஃப் ஜாக்கெட்டையும் கொடுத்துட்டு நாங்கள் வெளியேறிட்டோம்.
கடல் என பொங்குதது, கடல் என பொங்குதது.
பொதுவாக கொடைக்கானல் லேக் போட்டிங் முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாருமே பண்ணுற ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க? Horse riding and cycle riding. நாங்கள் சைக்கிள் ரைடிங் போல, பசங்களெல்லாம் விட்டுட்டு நம்ம தனியாக போக முடியாதுல்ல. அதனால ஹார்ஸ் ரைடிங்கில் பசங்களை மட்டும் ஏற்றி விட்டுட்டு நாங்கள் ஜாலியாக அதை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். பசங்களும் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க அந்த ஹார்ஸ் ரைடிங் மேலே போகும்போது. அது இப்போ பார்த்துருவோமா?
இங்க இருந்தா நல்லா இருக்கும்.
நல்லா இருந்திருக்கான்.
நான் கொண்ட சீட் சரியா போயிருமா?
குடிக்கவே இல்லைங்க. ஏங்க
Hi baby, hi baby. ஓடுன்னு கொஞ்ச நேரத்தில் குட்டு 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 குட்டுன்னு.
ஓடாத, நீ சரியாம உட்காரு. நேரா உட்காரு பாப்பா, சும்மா பயப்படாம நேரா உட்காரு. ஏன் பயப்படுற? பயப்படக்கூடாது.
Baby. Hi hi hi. அப்போ நல்லா லெஃப்டில் இன்னும் கொஞ்சம் தள்ளி வா. ஆ, லெஃப்டில் தள்ளிக்க. Pappuda Pappu hi. ஆ போங்க போங்க. பப்பு லெஃப்டில் அப்படி தள்ளி நின்றுக்குவா. எந்த பக்கம் போறியோ left side, left side. Pappu Pappu.